இந்த உலகத்துல உபாதத்து இப்னு சாமித் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், தகல்து அலா உபாதா, அவரோட மகன் உபாதா நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில மௌத்தாக போறார். இந்த நேரத்தையில வாப்பா வீட்டுக்குள்ள வாரார். எப்படி ஒரு தந்தையும் மகனும் என்று பாருங்க. இந்த நேரத்தையில வஹுவ மரீதுன், மகன் நோயாளியாக இருக்கிறார். அந்த நேரம் வாப்பா கிட்ட மகன் சொல்றார், ஃபகுல்து யா அபத்தா, வாப்பா நான் நோயோடு இருக்கிறேன், என்னை நோய் பிடித்து கொண்டது, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களும், எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்களும் வாப்பா அப்படி என்று மரண படுக்கையில் இருக்கின்ற மகன் வாப்பாவை பார்த்து எனக்கு ஏதாவது புத்திமதி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அந்த நேரத்தையில வாப்பா மகனை பிடிச்சி தூக்கி வச்சு முன்னால வாப்பா அமர்ந்து சொல்றாரு, யா புனைய, என்ற தங்க பிள்ளையே, என்ற செல்ல மகனே, இன்னக லன் தத் அம தஅமல் ஈமான், நீ நிச்சயமாக ஈமானுடைய சுவையை நீ அடைந்து கொள்ளவே மாட்டாய், ஈமாண்ட சுவையை நீ அடைந்து கொள்ளவே மாட்டாய். வலன் தபுலுக ஹக்க ஹகீகத்தில் இல்மி இல்மி பில்லாஹி ஹத்தா துமின பில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. நீ அல்லாஹ்வுடைய அறிவை புரிந்து கொள்ளவே மாட்டாய் கலா கதிரை புரிந்து கொள்ளுகின்ற வரைக்கும். மகனே, நான் உனக்கு உபதேசம் செய்கின்றேன், ஈமானுடைய சுவையை நீ சுவைத்துக் கொள்ளவே முடியாது, அல்லாஹ்வுடைய அறிவை உன்னால் புரிந்து கொள்ளவே முடியாது, நீ கலா கதிரை சரியாக ஈமான் கொள்ளுகின்ற வரைக்கும் சொல்லிட்டு சொல்றாரு. திரும்ப மகன் சொல்றாரு, குல்து யா அபத்தா, பாப்பா, கைஃப லி அன் நஅலம மா கைருல் மா கைருல் கதரி மின் ஷர்ரிஹி. பாப்பா, நான் எப்படி இந்த கலா கதிர் நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்கிறது என்று எப்படி வாப்பா நான் படித்துக் கொள்ள வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு வாப்பாவை பார்த்து மகன் கேட்கிறார். வாப்பா சொல்றார், கால தஅலமு அன்ன மா அஹ்தஅக லம் யகுன் லியுஸீபுக். மகனே, உன்னை விட்டு ஒன்று தப்பி போயிட்டு வையன், அது தப்பி போனது உனக்கு வர இருந்தது அல்ல, தப்பி போயிடுச்சு, நீ தப்பி போயிட்டு கிடைக்க இல்ல, அது மிஸ் ஆகிட்டு அப்படின்னு நினைக்கிறாயே, அப்படி நினைப்பது அது வர இருந்தது அல்ல, அது தப்ப இருந்தது, தப்பி போயிடுச்சு. அதை பத்தி அலட்டி கொள்ளாத, கவலைப்படாத. ஒமா அசாபக லம் யகுன் லியுஹ்திஉக.
மகனே, உனக்கு வந்தது அது வர இருந்ததுதான், உண்ட தவறால அது இல்லாம போய் திரும்ப வந்தது அல்ல. அல்ல அன்றைக்கு வரக்கூடாது என்று இருந்தது வராமல் போயிட்டு தப்பி போயிட்டு இன்றைக்கு வர வேண்டும் என்று இருந்தது அது வந்துட்டு என்று பிள்ளைய பார்த்து மகன் பிள்ளைய பார்த்து வாப்பா மரண படுக்கையில அட்வைஸ் பண்ணியதை நாங்கள் பார்க்கிறோம். சொல்லிட்டு சொல்றார், யா புனைய, என் அருமை மகனே, இன்னி சமிஅத்து ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இன்ன அவ்வலமா ஹலக்கல்லாஹு அல் கலம், அல்லாஹ் முதலாவது பேனையை படைத்தான். சும்ம கால, பிறகு சொன்னான், உக்துப், பேனையிடத்தில் எழுது என்றான். அது எழுதியது. கியாமத்து வரைக்கும் நடக்குகின்ற எல்லாத்தையும் பேனை எழுதியது. ஒன்று தப்பி போயிட்டு என்று கவலைப்படாத, அது உனக்கு வர இருந்தது அல்ல, வந்துட்டு என்று ஆணவம் அடிக்காத, அது இறைவன் நாடியது வந்துட்டு என்று மரண படுக்கையில இருந்த பிள்ளைக்கு ஒரு வாப்பாவுடைய அட்வைஸாக இருந்ததை திர்மிதியிலும் அபூதாவுதிலும் பார்க்கிறோம்.